வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் எண்கணித ஜாதகம். இந்த எண்கணித ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கணக்கீட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட உங்களின் பிறப்பு தேதி எண் ஒன்பதின் பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. உங்களின் பிறப்பு தேதி எண் ஒன்பது. நீங்கள் நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஒன்பது, பதினெட்டு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகள் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி மூல எண் ஒன்பதாக இருக்கும். எண் ஒன்பது செவ்வாய் பகவானால் ஆளப்படுகிறது. வேறு வார்த்தையில் கூறுவதானால் நீங்கள் குறிப்பாக செவ்வாய் கிரகத்தால் சாதகமாக பாதகமாக ஆளப்படுகிறீர்கள் என்பது தெளிவாக தெரியும். ஆகையால் நீங்கள் இயல்பிலேயே ஒரு தைரியமான நபராக இருப்பீர்கள். பிறப்பு தேதி ஒன்பதின் மக்கள் பெரும்பாலான நேரங்களில் தங்களின் சவால்களை சமாளிக்க தாங்கள் எப்பொழுதும் தயாராக இருப்பீர்கள். இயற்கையாகவே எப்போதாவது உங்களிடம் இருக்கும் பொறுமையின்மையையும் சில நேரங்களில் நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். ஆகையால் நீங்கள் விரைவாக செயல்பட எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். இதனால் தான் சில சமயங்களில் தங்களின் அவசர நடவடிக்கையால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நீங்கள் இயற்கையாகவே அதிக சிந்தனைத்திறன் அற்றவராகவோ அல்லது கோபமாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது உடல் ரீதியாக உள்ள ஒரு தென்பாடு. மனதின் அகங்காரம் இதில் சற்று வெளிப்படும். பிறப்பு தேதி எண் ஒன்பதின் மக்களாகிய நீங்கள் அதிக விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபட விரும்புவீர்கள். இந்த காரணிகளால் நிறைய போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பிறப்பு தேதி எண் ஒன்பதின் மக்களாகிய நீங்கள் மத கண்ணோட்டம் கொண்டவராக இருப்பீர்கள் மற்றும் நீங்கள் பரோபகார பணிகளை செய்து மகிழ்ந்து வாழ்வதில் ஆசை கொண்டவர்கள். எப்போதாவது தாங்கள் வாழும் சமூகம் சார்ந்தவற்றில் அதிக நடைமுறை காரணங்களை நீங்கள் ஆதரிப்பதை காணலாம். உங்கள் சகோதரர்களும் நண்பர்களும் எப்போதும் உங்களை நம்புவார்கள். எப்போதும் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற நீங்கள் தயாராக இருப்பீர்கள். உங்கள் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் எப்போதாவது வாக்குவாதம் செய்தாலும் அதை மறந்துவிட்டு அவர்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவராக மீண்டும் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்க விரும்புவீர்கள். உங்களுடனே நீங்களே சண்டையிட்டுக் கொள்வீர்கள். உங்கள் மனதுடனே நீங்கள் அன்பு செலுத்துவீர்கள் என்ற வழக்கு மொழி உங்களுக்கு முற்றிலும் உண்மையாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஒன்பது, ஒன்று, எட்டு மற்றும் அஞ்சு ஆகிய எண்கள் உங்கள் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. இந்த ஆண்டு பெரும்பாலான எண்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை இது குறிக்கிறது. உங்களுக்கு வேலை செய்யாத ஒரே எண் ஐந்து ஆகும். இதன் காரணமாக பெரும்பாலான சூழல்கள் இந்த ஆண்டு நீங்கள் நன்றாக வெற்றி பெறுவதற்குண்டான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்து என்பது புத்தியின் அதிபதியாக இருப்பதால் புத்தியை நீங்கள் சற்று பயன்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு தொழில்நுட்ப கல்வி பயிலும் மாணவர்கள் தங்களின் பிறப்பில் தங்களின் படிப்பில் சிறப்பான சாதனைகளை படைக்க சற்று கவனமாகவும் அக்கறையுடனும் உழைக்க வேண்டும். இராணுவம், சட்டம், ஒழுங்கு, பாதுகாப்பு, தீயணைப்பு, மின்சாரம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டு வெற்றி பெறுவதற்கான சூழல்களும் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுபவர்களுக்கு இது மிகவும் சாதகமான ஆண்டாக கணக்கிடப்படுகிறது. பிறப்பு தேதி எண் ஒன்பதின் எண் கணித ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி இந்த ஆண்டு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள உங்களின் திட்டங்கள் யாவும் நிறைவேறும் என்பதற்கான அறிகுறி தெரிகிறது. இது போன்ற எந்த ஒரு சிறந்த குறிப்பிடத்தக்க பணியும் உடனடியாக உங்களால் முடிக்கப்பட வேண்டும். அதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். ஏனென்றால் எதிர்காலத்தில் நீங்கள் கூடுதல் பொறுப்பை ஏற்க வேண்டியிருக்கும் சூழலும் இருக்கிறது. நீங்கள் நீண்ட காலமாக முடிக்க விரும்பிய சில குறிப்பிடத்தக்க பணிகளை நீங்கள் இப்பொழுதே முடிக்க முடியும். அதில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியும் நீடித்த விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது வேலை தொடர்பான விஷயங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு பொதுவாக சாதகமான சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவதற்குண்டான வழிகள் இருக்கிறது. இதில் நல்ல விஷயம் என்னவென்றால் தொழில், வணிகம் மற்றும் வேலை தொடர்பானதாக அது இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொடர்பான ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களின் சமூக அயலவர்கள் மற்றும் சகோதரர்களுடன் சிறந்த பிணைப்பை நீங்கள் உருவாக்குவதில் வல்லவர்கள். சில சிக்கல்களை பற்றிய கருத்து வேறுபாடுகள் எப்போதாவது எழுந்தாலும் குறிப்பிடத்தக்க விரோதம் அல்லது கசப்பு எதுவும் மனதில் இருக்காது. எண் ஒன்பதின் மிகுதியும் ஐந்தின் ஆதரவின் பற்றாக்குறையும் இந்த ஆண்டு நீங்கள் பொறுமையுடனும் புத்திசாலித்தனும் செயல்பட வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். ஒரு வேலை ஒவ்வொரு வேலைக்கும் உங்கள் சமநிலையை நீங்கள் வைத்திருப்பது உங்களின் புத்திசாலித்தனமான செயலாக இருக்கும். இந்த ஆண்டு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிலும் ஒரு சமநிலையின் தன்மையை மட்டுமே காணப்பட வேண்டும். உங்களின் சமநிலையை நீங்கள் பராமரிப்பதில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு இன்னும் பெரிய நல்ல பலன்களை உங்களால் அடைய முடியும் என்று கணிக்க முடிகிறது. உங்களின் உறவுகள், திருமணம் மற்றும் பிற காதல் முயற்சிகள் பற்றிய முடிவுகளில் உங்கள் அதிகாரம் மற்றும் உங்களின் ஈகோவை நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் நீங்கள் பொதுவாக நேர்மறையான விளைவுகளையும் பலன் சார்ந்த விளைவுகளையும் அனுபவிப்பீர்கள் என்று நம்பலாம். பொருளாதாரத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு நம்பிக்கைக்குரியது என்றும் கூற வேண்டிய சூழல் இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டு திருப்திகரமான நல்ல பலன் சார்ந்த முடிவுகளை அடைவீர்கள். பிறப்பு தேதி எண் ஒன்பதின் மக்கள் தங்களின் வெற்றி அடைய நீங்கள் செய்ய வேண்டியது சமநிலையுடனும் அனுபவத்துடனும் பொறுமையுடனும் புத்திசாலி சார்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் வளரும் என்று கூறிக்கொள்கிறேன். முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் அனுமரையும் முருகனையும் வணங்கி அந்த தெய்வத்தை அர்ச்சனை செய்யுங்கள். அவரது நாமத்தை நீங்கள் உச்சரிப்பது நலமாக இருக்கும். முக்கியமாக முடிந்தால் செவ்வாய்க்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் ராமாயணத்தில் உள்ள சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யுங்கள். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயன் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.